அவங்களுக்கே விரும்பின இந்த பொதுச் செயலாளர் இல்லாட்டி அடுத்த பொதுச் செயலாளராக யாரை ஆக்கலான்னு அவங்க டெல்லியில முடிவு பண்ணி பாஜக இன்னொருத்தரை கூப்பிடுறாங்க. அதனால இனிமே அதிமுக வந்து தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய அரசியல் கட்சி மாதிரி இல்லாம முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஒரு அடிமையாக, ஒரு ஹோல்லி ஓன் சப்சிடரின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அந்த மாதிரி தான் செயல்படுறாங்களே ஒழிய இன்னொரு தன்னிச்சையான தமிழ்நாட்டை ஆண்ட கட்சியாக ஒரு பெரிய கட்சி போல அவங்க செயல்படலை. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைப்பதால பாதிப்பு வந்து அதிமுகவுக்கு பெரிய அளவில் இருக்க போகுது.
தற்போதைய சூழ்நிலையில் பிளவுபட்டிருந்தா கூட அதிமுக இன்னும் செல்வாக்கோடு இருக்கதா நினைக்கிறீங்களா?
சரி, அதிமுக பெரிய கட்சின்றதை நான் ஏத்துக்கிறேன், அந்த கட்சியுடைய சின்ன எல்லாருக்கும் தெரியும்ன்ற ஏத்துக்கிறேன், தமிழ்நாட்டில் அவர்கள் வேறு ஒன்ற கட்சின்னு ஏத்துக்கிறேன். ஆனா நடக்கிற சம்பவங்களை வச்சு பார்த்தா இனிமே அவர்களால ஒரு இண்டிபெண்டா தன்னிச்சையாக ஆளுமையோடு அவர்கள் செயல்படக்கூடிய கட்சி போல அவங்க நடந்து கொள்வதில்லை. அவங்க போய் முழுக்க முழுக்க பாஜகவோட சரண்டர் ஆகிறதுனால அவர்களுக்கு தான் பெரிய பாதிப்பு வரப்போகுது. தமிழ்நாட்டு மக்கள் வந்து இதை கண்டு ஒரு வருத்தம் அடைகிறாங்க. ஏன்னாக்கா ஒரு ஒரு நாள் ஆண்ட கட்சி இப்படி ஒரு மோசமா போய் ஒரு டெல்லியில போய் ஒரு பாஜகவுக்கு அடிமை கட்சி மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. இதனால நான் திருப்பி சொல்றேன், அதிமுகவுக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச நல்ல பேரும் கெட்டு போயிருச்சு. அதுல மக்களுக்கு அவர்கள் மேல் நம்பிக்கை குறைந்து விடும். இந்த பாஜகவோட போய் சேர்ந்தார்கள் என்றால் அவர்களுக்கு நம்பிக்கை குறைந்து விடும். அண்மையில் நடக்கிற சம்பவங்களை பார்த்த உடனே எல்லாருக்கும் வருத்தம் தான் வருகிறது.
அதிமுக மக்கள் எப்படி பார்க்குறாங்க, டெல்லியில் உள்ளவங்க எப்படி பார்க்குறாங்க?
டெல்லியில என்ன எப்படி பாக்குறாங்களான்னு எனக்கு ஒன்றும் தெரியாது. தமிழ்நாட்டு மக்கள் வந்து வருத்தத்தோட பார்க்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாதிப்பு தான் வரப்போகிறது இந்த கூட்டணியால். அதனால